இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். யெரொபெயாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை செய்தான். அவன் மிகவும் பொல்லாப்பு செய்தான். அவன் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகங்களை கொண்டு வந்து நிறுத்தி தேவனை புறம்பே தள்ளினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே ஆண்டவர் அகியா தீர்க்கதரிசியின் மூலமாக யெரொபெயாமுக்கு நடைபெறப் போகிற காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனமாக உரைத்தார் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதப்பட்டபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஆராதனை செய்கின்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அந்நிய தேவர்களை நமஸ்கரிக்க வேண்டாம், அவைகளால் உங்களுக்கு வேதனை பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் உடையவர்களாக நாம் காணப்படுவோம். ஏனென்றால் வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது வானத்தின் கீழே பூமியின் மேலெங்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்பட கட்டளையிடப்படவில்லை என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் ஒருவரே மனிதர்கள் செய்த பாவத்திற்காக, மனுக்குலத்திற்காக, மனுக்குலத்தை மீட்கும் பொருளாக, மனுக்குலத்தை ரட்சிக்கும் ஆண்டவராக சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும், அவரை பணிந்து கொள்ள வேண்டும், தொழ வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை விட்டுவிட்டு நான் பொருளாசையை சார்ந்து அல்லது உலகத்தை சார்ந்து நாம் ஓடுவோமே என்றால், அல்லது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோமே என்றால் மிகவும் பரிதபிக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.